காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை 56ஆம் சங்கீதம். 56ஆம் சங்கீதத்தை நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். 56ஆம் சங்கீதத்திலிருந்து ஒரு 3 காரியங்களை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட இருக்கிறேன். இந்த 56ஆம் சங்கீதத்தின் தலைப்பு நீங்கள் வாசித்து பார்த்தால், பெலிஸ்தர் தாவீதை காத்தூரில் பிடித்தபோது யோனாத் ஏலம் ரிகோய் என்னும் வாத்தியத்தில் வாசிக்கும்படி தாவீது பாடி ராகத் தலைவனுக்கு ஒப்புவித்த மிக்தாம் என்னும் சங்கீதம். தாவீதை காத்தூரிலே பெலிஸ்தர் பிடித்தபோது பாடின சங்கீதம் என்று சொல்லப்படுகிறது. இதை நீங்கள் எங்கே வாசிக்கலாம் என்று சொன்னால், 1 சாமுவேல் புத்தகத்திலே நீங்கள் 21ஆம் அதிகாரத்தை நீங்கள் திருப்பி பார்த்தால் அங்கே சவுலுடைய துரத்துதலுக்கு பயந்து பெலிஸ்தருடைய தேசத்துக்கு ஓடி போகிறான். சவுல் எப்படியாவது தாவீதை கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி துரத்தி கொண்டே அலைந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு பயந்து தாவீது பெலிஸ்தருடைய தேசத்துக்கு போகிறார். நீங்கள் 1 சாமுவேல் 21ஆம் அதிகாரத்தில் 10ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அன்றைய தினம் தாவீது எழுந்து சவுலுக்கு தப்பியோடி காத்தின் ராஜாவாகிய ஆகீசினிடத்தில் போனான். அப்படி அங்கே போகும்போது அங்கு இருக்கிறவர்கள் இவனை கண்டுபிடித்து விடுகிறார்கள். அதற்கு அடுத்த வசனம் 11ஆம் வசனம் வாசித்து பாருங்கள். ஆகீசின் ஊழியக்காரர் அவனை பார்த்து, தேசத்து ராஜாவாகிய தாவீது இவன் அல்லவா? சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று இவனை குறித்தல்லவோ ஆடல் பாடலோடு கொண்டாடினார்கள் என்றார்கள். சவுலுக்கு பயந்து இன்னொரு தேசத்திலே போய் நிம்மதியாக வாழலாம் என்று சொல்லி அவன் பெலிஸ்திய தேசத்திலே ஓடி ஒளித்து கொண்டபோது அங்கே பிடிபட்டு கொள்ளுகிறான் தன்னுடைய சத்துருக்களுடைய கையிலே. பெலிஸ்தருடைய சேவகர்கள் அவனை பெலிஸ்திய ராஜாவாகிய ஆகீஸ் கையிலே கொண்டு போய் ஒப்படைக்கிறார்கள். அப்படி ஒப்படைக்கும் போது தாவீதுக்கு ஒரு மிகப்பெரிய பயம் உண்டாகிவிடுது. 12ஆம் வசனத்தில் இந்த வார்த்தைகளை தாவீது தன் மனதிலே வைத்துக்கொண்டு காத்தின் ராஜாவாகிய ஆகீசுக்கு மிகவும் பயந்தான் என்று சொல்லப்படுகிறது. இந்த பயத்தின் மத்தியிலே தாவீது செய்த காரியம் அதுதான் இன்னைக்கு நம்ம சிந்திக்க போறோம். தன் உயிருக்காக, தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக பெலிஸ்திய தேசத்துக்கு ஓடிப்போன தாவீது அங்கேயும் தங்களுடைய சத்துருக்கள் கையிலே அவன் மாட்டிக்கொள்கிறான். இப்பொழுது பெலிஸ்திய ராஜா முன்னாடி அவன் நின்று கொண்டிருக்கிறான். அப்படி நின்று கொண்டிருக்கும்போது அவன் சொல்லுகிறான், உள்ளுக்குள்ளே ஒரு பயம், மரண பயம் இருக்கிறது, எப்படியும் கொன்று போடுவார்கள் என்கின்ற ஒரு உள்ளான ஒரு பயம் இருந்த போதிலும் தாவீது சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? 56ஆம் சங்கீதத்திலே 3ஆம் வசனம் பாருங்கள். நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். ஆண்டவரே, நான் பயப்படுகிற நாளில் எனக்குள்ளே ஒரு பயம் வந்துவிட்டது. அது என்ன பயம்? என் பிராணனை என் சத்துருக்கள் எடுத்து போடுவார்களோ என்கின்ற ஒரு பயம் எனக்குள்ளே இருக்கிறது. ஆனாலும் ஆண்டவரே, நான் உம்மை நம்புகிறேன். என் சத்துருக்கள் என்னை மேற்கொள்ள முடியாது, ஏனென்றால் நீர் என்னோடு கூட இருக்கிறீர். அவன் அழகா சொல்லுறான், நான் தேவனை நம்பி இருக்கிறேன். அல்ல 4ஆம் வசனம் பாருங்க, சங்கீதம் 56:4 தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன், மாம்சமானவன் எனக்கு என்ன செய்ய முடியும்? என்ன அழகான வார்த்தை பாருங்கள். நான் ஆண்டவர் மீது நம்பிக்கையாக இருக்கிறேன், இந்த மாம்சமானவன் எனக்கு என்ன செய்து விட முடியும்? உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் சொல்லுகிற காரியம் அதுதான். எத்தனை சூழ்நிலைகள், எத்தனை விதமான கடினப்பாடுகள் உங்களுக்கு எதிராக இருந்தாலும், எத்தனை தோல்விகள் இருந்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு எதிராக இருந்தாலும் சரி, இங்கே தாவீதுக்கு எல்லாமே எதிராகத்தான் இருக்கிறது. ஆனால் தாவீது சொல்லுகிறான், எதை குறித்தும் நான் பயப்பட மாட்டேன், ஆனால் என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கும்போது இவைகள் எல்லாம் என்னை என்ன செய்ய முடியும் என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவனை நம்புங்கள், எல்லா சூழலிலும் நம்புங்கள். உங்களுடைய பிரச்சனைகள், போராட்டங்கள், கவலைகள், கண்ணீர்கள், பாடுகள், துக்கங்கள், இப்படி எல்லா சூழலிலும் என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், இதை நம்புங்கள். ரெண்டாவது, தாவீது செய்த காரியம் என்ன தெரியுமா? முதல்ல அவருக்குள்ள விசுவாசம் இருக்குது. மனுஷனால என்ன ஒன்றும் செய்ய முடியாது, ஏன்னா என் ஆண்டவர் என் கூட இருக்கிறார் அப்படின்ட்டு. ரெண்டாவது அவர் சொல்லுகிறார், 9ஆம் வசனத்திலே பாருங்கள், நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில் என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள். உள்ளுக்குள்ளே பயம், அந்த பயத்திலே தேவன் மீது ஒரு நம்பிக்கை வைத்து தேவனை நோக்கி கூப்பிடுறேன். ஆண்டவரே, நான் சவுலுக்கு பயந்து இங்கே ஓடி வந்தேன், ஆனால் இப்போ ஆகீஸ் கையில் நான் மாட்டிக்கிட்டேன், இதிலிருந்து நீர் என்னை தப்புவியும் என்பதுதான் அவனுடைய ஜெபம். எனவே நான் கூப்பிடுகிற நாளில் என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள். எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. ஆகீசுடைய வேலைக்காரர்கள் எல்லாருக்கும் இவன் தாவீது ராஜாவாக தெரிந்தான். ஆனால் ஆகீசுக்கு மாத்திரம் இவன் பைத்தியக்காரனாக தெரிந்தான். அவனுக்கு தாவீது என்கின்ற எந்த ஒரு உணர்வும் அவனுக்கு வரவில்லை. அவன் தாவீதாகவே அவனை பார்க்கவில்லை. தேசத்தில் பைத்தியக்காரர்கள் இல்லை என்று சொல்லி இவனையும் ஒரு கூட ஒரு பைத்தியக்காரனாக கூட்டி வந்திருக்கிறேன்னு சொல்லி தன்னுடைய சேவகர்களை கடிந்து கொண்டானே தவிர இவன் தாவீதா என்று சொல்லி அவன் சிந்தித்து கூட பார்க்கவில்லை. ஆண்டவர் அவனுடைய கண்ணை மறைத்து அவனை பின்னிட்டு திரும்ப பண்ணினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, உங்கள் ஜெபம் நிச்சயமாகவே பெரிய காரியங்களை செய்யும் உங்களுடைய வாழ்க்கையில். இங்கே ஆகீசுடைய வேலைக்காரர்கள் அத்தனை பேரும் இவன் பெலிஸ்தனாகிய கோலியாத்தை கொன்றவன், இவன் நம்முடைய பரம எதிரி, இவனை விட்டுவிடக்கூடாது, இவனை கொல்வதற்காக சவுல் துரத்தி கொண்டு வருகிறான் என்று சொல்லி ஆகீஸிடத்தில் சொன்னபோது ஆகீசுடைய செவிகளிலே அந்த வார்த்தைகள் ஏறவே இல்லை. அவன் கண்களிலே தாவீது காணப்படவே இல்லை. ஒரு பைத்தியக்காரனாக காணப்பட்டான். இவனை அப்புறப்படுத்துங்கள் என்று சொல்லுகிறான். அருமையானவர்களே, உங்கள் சூழ்நிலைகளை மாற்ற வல்லவர் நம்முடைய ஆண்டவர். உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளையும் நிச்சயமாகவே மாற்றுவார். நீங்கள் ஜெபத்தை விட்டு விடாதீர்கள். ஜெபத்தில் உறுதியாக தரித்திருங்கள். தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருங்கள். வேதம் தெளிவாய் சொல்வது, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபித்து கொண்டிருங்கள். நீங்கள் விரும்புகிற வேண்டுகிற காரியங்கள் எல்லாவற்றையும் தேவன் உங்களுக்கு தந்தருளுவார். ஜெபத்திலே நீங்கள் உறுதியாய் தரித்திருங்கள். எனவே முதலாவது நம்பிக்கை, விசுவாசம். ரெண்டாவது ஜெபம். மூணாவது 12ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், உமக்கு தோத்திரங்களை செலுத்துவேன். என்ன அழகான வார்த்தை பாருங்க. ஆண்டவரே, அவர் நிற்கிற இடம் எங்க? ஆகீஸ் முன்னாடி உயிருக்கு ஒரு போராட்டம், வாழ்வா சாவாங்கிற ஒரு பிரச்சனை. இந்த நேரத்தில் சொல்கிறாரு, ஆண்டவரே, நான் உம்மை நம்புவேன், பயப்படுற நாளில் உம்மை நம்புகிறேன், நீர் என்னோடு கூட இருக்கிறீர், என் ஜெபத்துக்கு நீர் பதில் கொடுத்து என் சத்துருவை பின்னிட்டு திரும்ப பண்ணுவீர், நான் உமக்கு தோத்திரம் செலுத்துவேன். துதியுங்கள். நீங்கள் துதிக்கும்போது உங்களுடைய கட்டுகள் அறுக்கப்படும்.
சவுலும் பவுலும் சீலாவும் சிறைச்சாலையிலே அவர்கள் தேவனை நடுராத்திரியிலே துதித்து பாடினார்கள். கைகள் கால்கள் தொழுமரத்திலே கட்டப்பட்டு இருக்கிறது. தேவனை துதித்து பாடினார்கள், ஜெபித்தார்கள் நடுராத்திரியிலே. அதை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் அத்தனை பேருடைய சங்கிலிகளும் கட்டுகளும் கழண்டு விழுந்தது என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். அருமையானவர்களே, இங்கே தாவீது அங்கிருந்து துரத்தி விடப்படுகிறான். அவருடைய பிரச்சனைக்கு தேவன் முடிவு உண்டாக்கினார். உங்களுடைய பாடுகளிலே முறுமுறுக்காமல் தேவனை துதியுங்கள். ஐயோ, எனக்கு ஏன் இப்படி ஒரு சூழ்நிலை? நான் தவறாமல் ஆலயம் செல்லுகிறவன், நான் தவறாமல் வேதம் வாசிக்கிறவள், ஜெபிக்கிறவள், காணிக்கை கொடுக்கிறவர்கள், எனக்கு எதற்கு இப்படி ஒரு சூழ்நிலை என்று சொல்லி முறுமுறுக்காமல், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, என் தேவன் எல்லாவற்றையும் மாற்றித்தர வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி தேவன் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்து, என் ஆண்டவரே உமக்கு தோத்திரம், என் பிரச்சனைகளிலிருந்து நீர் எனக்கு விடுதலை தருகிறவர், நான் நன்றி செலுத்துகிறேன், நிச்சயமாக என்னை விடுவிப்பீர் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவரே, நீர் என்னை விடுவிக்கிறதற்காக உமக்கு நன்றி என்று சொல்லுங்கள். நிச்சயமாகவே தேவன் விடுவிப்பார். அவர் விடுவிக்க வல்லமை உள்ள தேவன் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டும். அவரை போல ஒரு வல்லமை இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. அப்படி சர்வ வல்லமை பொருந்திய தேவன் அவர். இங்கே தாவீதுக்கு ஒரு விடுதலை கொடுத்தார். அருமையானவர்களே, மூன்று காரியங்கள். ஒன்று விசுவாசம், ரெண்டாவது ஜெபம், மூன்றாவது துதி. இந்த மூன்று காரியங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும்போது எந்த சூழலிலும் சரி, என் ஆண்டவர் என்னோடு கூட இருந்து என்னை நடத்துவார், என்னை உயர்த்துவார், என்னை காப்பாற்றுவார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசியுங்கள். உங்களுடைய விசுவாசம் உங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. இன்றைய நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தாவீது கர்த்தாவே ஒரு மிகப்பெரிய இக்கட்டான சூழ்நிலையிலே அவன் மாட்டிக்கொண்ட போது, என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிற போது மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லி உம்மீது முழு நம்பிக்கையோடு, ஆண்டவரே என்னுடைய சத்துருக்களை பின்னிட்டு திரும்ப செய்யும் என்று சொல்லி ஜெபித்த போது ஆண்டவர் நீர் அவனுக்கு ஒரு பெரிய விடுதலை கொடுத்தீர். அதே போல இப்போதும் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், பாடுகள், கண்ணீர்கள் எல்லாவற்றையும் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி தேவன் மாற்றி கொடுக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபை பிள்ளைகளை தாங்கட்டும். நன்மை செய்கிற தேவன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மை செய்யும். உம்முடைய நாமம் மேம்படட்டும். இன்றைய நாள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் சொல்ல நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே தேவன் உங்களுக்கு நன்மை செய்வார். இன்றைய நாள் ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.